மொழி, நிலம் ரொம்ப முக்கியம்.
ம்.
நிலமும் மொழி இல்லைன்னா ஐடென்டிட்டி எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட அவங்க அந்த மொழியையும் தவற விட மாட்டாங்க, அந்த நிலத்தையும் தவற விட மாட்டாங்க. அதனால இப்போ எங்க இந்த பிடிஆர்ல ட்ரைபல்ஸ், நீ ட்ரைபல்ஸ் இல்லை அப்படின்னா அவங்களோட நிலத்தை நீ வாங்க முடியாது.
ஓ! அந்த மாரி வந்து.
நீ இப்போ வந்து ட்ரைபல் இல்லை அப்படின்னா, இண்டிஜினியஸ் ட்ரைப் நீ கிடையாது அப்படின்னா இங்க நான் வாங்க முடியாது.
இல்ல வாங்க முடியாது.
ஏன்னா நான் ட்ரைபல் கிடையாது, நான் ட்ரைபல் கிடையாது. அதனால ட்ரைபல்ஸ் மட்டும்தாங்க நிலம் வாங்க முடியும். அதை லீகலா ஆக்டே பண்ணிட்டாங்க.
ஓ!
ஸ்டேட் லெவல்ல அவங்க வந்து போட்டாங்க, tribals land cannot be bought by non tribals அப்படின்ட்டு. ட்ரைபல் லேண்டை யாரும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது.
முடியாது.
இவனுமே இன்னொரு ட்ரைபலுக்கு விற்கவும் முடியாது, ட்ரைபலுக்கு தான் கொடுக்கணும்.
மத்தவங்களுக்கு
அதனால அவங்களுக்கு நிலம் முக்கியம், மொழி முக்கியம்.
மொழி முக்கியம்.
மொழியும் இதுதான் நம்மளுக்கு ஐடென்டிட்டி அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டையும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பத்திரமானா டு அன் எக்ஸ்டெண்ட் என்னவும் பண்ணுவாங்க. அவங்க மொழியை நிலத்தையும் காக்கிற கட்சிட்டு எத்தனை பேர் இறந்துருக்குறாங்க. அவங்களும் இருக்கிறாங்க, அப்பர் அசாம்ல லோவர் அசாம்ல இருக்கிறாங்க. ஆனா வந்து அவங்களுக்குன்ட்டு ஒரு நிலம் கிடையாது. என்ன சொல்லுவாங்களா பேசும்போது, ஓகே ஆதிவாசிஸ் அப்படின்னு பேசுறோம். ஆனா ட்ரைபலா ட்ரைபல் இல்லையா, ட்ரைபலை சேர்த்துக்கலாமா சேர்க்கக்கூடாதா அப்படின்ட்டு இன்னும் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது.
ம்.
Means Indian constitutional level discussion போயிட்டு இருக்குது. எஸ்டி கொடுக்குறோம், எஸ்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இன்னும் டிஸ்கஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஆனா இவங்களுக்கு அந்த சிக்ஸ் ஷெடியூல்ல அப்படியே நிக்கிறாங்க ஸ்ட்ராங்கா.
ஓ.